பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியில் இருந்து நீக்கிய ராமதாஸ் அவருக்கு செயல் தலைவர் பதவியை அளித்தார். இதனைத் தொடர்ந்து சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் மாநாட்டில் கூட அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதல் வெளிப்படையாகவே தெரிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை கணக்கில் கொண்டே பாமக மற்றும் வன்னியர் சங்கம் தொடர்பாக மாநாடு நடத்தப்பட்டது. ஆனால் மாநாட்டிலேயே தந்தை மற்றும் மகன் இடையிலான மோதல் வெளிப்பட்டதால் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏமாற்றம் ஏற்பட்டது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமகவின் பலம் குறைக்கப்படும் என்று பலரும் விமர்சிக்க தொடங்கினர். பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதலுக்கு இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட முகுந்தனே முக்கிய காரணம். அன்புமணி சகோதரி மகனான முகுந்தனுக்கு கட்சியில் பதவி அளிக்கப்படக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கேற்ப முகுந்தனுக்கு மாநாட்டின் மேடையில் இருக்கை அளிக்கப்படாததால் சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் தைலாபுரத்தில் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் யாரும் பங்கேற்கவில்லை. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து ராமதாஸ் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினேன். அவர்களின் ஆலோசனையும் கேட்டு அறிந்து கொண்டேன். தனித்து போட்டியிட்டாலும் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்துள்ளோம். நிச்சயம் கூட்டணி உண்டு. ஐம்பது தொகுதிகளில் படுத்துக்கொண்டே வெல்வதற்கான வித்தையை சொல்லிக் கொடுத்துள்ளேன். சிங்கத்தின் கால்கள் பழுதாகாத போது சீற்றம் இன்னும் அதிகமாக தானே இருக்கும். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற சீற்றம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பாமகவை பொறுத்தவரை நானே ராஜா என்று தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் விசிக இடம் பெற்றிருப்பதால் அந்த கூட்டணியில் பாமக இடம் பெறுமா என்ற சந்தேகம் உள்ளது. ஏனென்றால் பாமக மற்றும் பாஜக இருக்கும் கூட்டணியில் விசிக இடம் பெறாது என்று திருமாவளவன் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.